என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. வெளியே வானிலை மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. வானில் கருமேகங்கள் சூழ இடியும் மின்னலும், பெண்ணின் அழுகை ஓலம் போல் ஓ என்று வீசிய காற்று. நட்ட நடு இரவில் மதியும் ஆழமான தூக்கத்தில்தான் இருந்தாள். ஆனால் திடீரென்று கேட்ட அந்த சத்தத்தில் கண் விழித்த அவளது இதயம் ஒரு ரேஸ் குதிரையைப் போல் ஓடியது. அதற்கு காரணம் இருந்தது. அவர்களின் ரகசிய இடத்திற்கு யாரோ மூன்றாவது நபர் உள்ளே நுழைந்ததால் அடித்த செக்யூரிட்டி அலாம். வேகமாக அறையில் இருந்து வெளியே எழுந்து போனாள். காரணம், மாறனின் தூக்கம் கெட்டுவிடக்கூடாது என்று. ஆனால் அவன் வீட்டிலேயே இல்லை என்று அவளுக்கு தெரியாது. மதிக்கு சூழ்நிலை விளங்கவே கொஞ்சம் நேரமானது. இப்படி ஒன்று நடக்கும் என்றோ இல்லை, இப்படி ஒன்று நடந்ததோ இல்லை. மதி தன்னை தானே ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு வேகமாய் ஸ்டடி ரூம் ஓடி அவள் இருந்த இடத்தில் இருந்தே அந்த சிஸ்டத்தை ஆக்சஸ் செய்ய முயற்சி செய்ய முதல் தடவை மதிக்கு தோல்வி ஏற்பட்டது. ஆம், அவள் செய்ய நினைத்ததை அவளால் செய்ய முடியவில்லை. அதை அவளால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. கோபத்திலும் ஆத்திரத்திலும் அந்த கருந்திராட்சை கண்கள் சிவக்க கை முஷ்டியை இறுக மூடி ஓங்கி டேபிளில் அடித்தாள். அதே நேரம் அவளது போன் அடிக்க அதற்கு கோரசாய் இடி இடிக்க மதியின் பார்வை அதில் பட்டபோது ஒரு பிரைவேட் நம்பரிலிருந்து அழைப்பு வர அழைப்பை ஏற்றுவிட்டு மௌனமாகவே இருக்க மறுபக்கத்தில் இருந்து இயந்திரத்தனமான ஒரு குரல் படு எள்ளலாய்,
ஹலோ மிஸ்ஸஸ் நிறைமதி இளமாறன், நான் சரியா தானே சொல்றேன்? அட, எட்டு மாசமா இழுத்துக்கிட்டு இருக்கிற இந்த கதையில இப்பதான் கொஞ்சம் போல சூடு பிடிக்குது. அதுக்குள்ள நான் யாரு என்னன்னு நீ கேட்ட உடனே சொல்லிட்டா அப்புறம் கதையில கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் இல்லாம போயிடுமே. ஆனாலும் நீ கேட்டதனால சொல்றேன், உன்னோட நலம் வரும் என்ன மதி? இந்த இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சேன், கண்டுபிடிச்சிட்டேன். உன்னை தவிர இந்த இடத்த யாரும் ஆக்சஸ் பண்ண முடியாதுன்னு நினைச்சேன், அதையும் முடிச்சிட்டேன். உனக்கு எப்பவும் உன் இடத்துல நீதானே ராணி. ஆனா இப்போ உன் இடத்துக்கு நான் வந்துட்டேன். இதுல இருக்கிற ஒவ்வொரு டீட்டெயிலும் நீங்க உயர பணைய வச்சு கண்டுபிடிச்சது தானே? அச்சச்சோ, இப்ப நான் ஒரு பட்டன் அழுத்தினா அத்தனையும் ஏய் ஏய் மதி மதி, உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், உன்னையே மீறி உள்ள வந்திருக்கேன்னா சத்தமே இல்லாம அத்தனையும் அழிச்சிட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனா நான் அதை விரும்பல. நான் தனித்தனியா உங்களை தேடி வர்றது கஷ்டம். ஆனா நீங்க ஒன்னா என்ன தேடி வர்றது ரொம்ப ஈஸி. அதனால நீங்க வாங்க என்ன தேடி. உனக்கும் உன் கூட்டாளிகளுக்கும் ஒரு மணி நேரம் டைம். நீங்க என்ன தேடி இங்க வரலனா நான் என்ன செய்வேன்னு சொல்ல தேவையில்லை. இதே
நேரம் அதே அலாம் மூன்றாம் அவளது அலைபேசியில் அடித்த சமயம் அவள் தன்னுடைய அடுத்த வேட்டைக்காக தன்னுடைய இரையை நெருங்கிய சமயம் அது. Devil night club. பார்ப்பவர்களின் கண்களை கூசச் செய்யும் அளவிலான பல வண்ண விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருக்க சத்தமாக பாப் பாடல் ஒன்று இருக்கு யுவன் யுவதிகள் தங்களின் உடலை வளைத்து நெளித்து ஆடிக்கொண்டும் குடித்து கூத்தடித்து கொண்டும் இருக்க அந்த ஒருவன் மதுவிலும் மாதுவிலும் மயங்கி கிடக்க அவன் அவளை நெரு அவள் அவனை நெருங்கிய சமயம் அவளின் கையில் இருந்த அலைபேசி சத்தம் செய்ய எடுத்து பார்த்தவளுக்கு அதே அதிர்ச்சி, அதே ஆச்சரியம், அதே நம்பரில் இருந்து கால் வர பெயர் மட்டுமே வேற, அதே dialogue, அதே ஒரு மணி நேர அவகாசம்.
To my thick chicks down in Texas, all the way to New Orleans where the girls cook catfish. And in L A, every chick's an actress. Hollywood status with the shaded glasses. To Detroit, yeah, the place that I rest, where the ladies got asses and love.
Raji தன் வீட்டில் ஏதோ ஒரு சிந்தனையில் தூக்கம் தொலைத்து விட்டத்தை வெறித்து கொண்டு உட்கார்ந்து இருக்க இடியோடு கேட்ட சத்தத்தில் தூக்கி வாரி போட இருட்டுக்குள் சத்தம் எங்கிருந்து வருது என்று தெரியாமல் துளாவி போனை எடுத்து பார்த்தவளின் கண்கள் சாசரை போல் விரிந்தது. இதயம் வாய் வழியாக குதித்து வெளியே விழுந்துவிடும் போல. சில மணி சாரி சில நிமிடங்களில் அதே எண்ணிலிருந்து அழைப்பு, அதே ஒரு மணி நேர கால அவகாசம், அதே வசனங்கள். நாயகிகள் மூவரும் தாம் தாம் இருந்த இடத்தில் இருந்து விளக்கு ஒன்றே என்று புயல் போல் வீசும் காற்றையும் இரண்டாய் குளித்துவிடும் வேகத்துடனும் கோபத்துடனும் கண்முன் இருந்தும் கண்ணாமூச்சியாடும் அந்த ஒரு நபரை தேடி வேட்டையாடும் வேங்கையின் கோபத்துடனும் வேகத்துடனும் வந்து கொண்டிருக்க குத்து இருட்டில் ஒற்றையாளாய் அத்தனை பெரிய வீட்டில் சிறுத்தையின் சீற்றத்தோடு மனதிற்குள் பல கேள்விகளை தேக்கி வைத்து கொண்டு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்க மூவரும் சொல்லி வைத்தது போல் ஒரே நேரத்தில் அந்த இடத்தில் வந்து நிற்க ஜன்னல் வழியாக பைக் சத்தம் கே சாரி ரொம்ப உளறல ஜன்னல் பைக் சத்தம் கேட்டவுடன் ஜன்னல் வழியாக மூவரையும் பார்த்த பின் மாஸ்குக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அவளது உதடுகள் மென் புன்னகை செய்தது. எப்பொழுதும் மதி முகத்தில் இருக்கும் பொறுமை காணாமல் போய் ரௌதரம் குடிக்கொண்டிருந்தது. வந்த வேகத்திற்கு கேட்டை உதைத்து திறந்து வேக எட்டுக்களில் அவள் கதவை நெருங்க அவளின் கோபத்திற்கு கதவு தாங்குமா? மதியை எப்பொழுதாவதுதான் இப்படி பார்க்க முடியும். ஆனால் அவள் இப்படி இருக்கும் நேரத்தில் எதிரில் இருப்பவனது நிலைமை என்ன என்று தெரிந்ததால் ராஜி அவளின் பின்னால் ஓட்டமும் நடையுமாய் ஓடிக்கொண்டிருக்க மூன்றாம் அவளோ தன் இரையை வேட்டையாட முடியாத விரக்தியிலும் வெறுப்பிலும் இருந்தாள். பின்னர் நல்ல வாய்ப்பு அவள் கை நழுவி போனால் ஆத்திரம் இருக்கத்தானே செய்யும். மூவரும் உள்ளே வர யாரோ விசில் ஊதும் சத்தமும் நடந்து வரும் காலடி ஓசையும் கேட்டது. அது இயந்திரத்தனமான குரல்.
பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்களே. சரி, என்னோட வேலை மிச்சம். தேடி தேடி தீர்த்து கட்டணும்னு நினைச்சேன்.
மதி, யார யார் தீர்த்து கட்ட போறாங்கன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் என்று சொன்னதுதான் தாமதம். அதற்கு மேல் ஒரு நொடி கூட வீணாக்கவில்லை. யார் யாரை அடிக்க முதலில் பாய்ந்தார்கள் என்று அந்த குத்திருட்டில் சொல்வது கொஞ்சம் கஷ்டம்தான். இருவருமே காட்டுத்தனமாக அடித்து கொண்டனர். மதிக்கு ஏன் அந்த நபரின் மேல் அப்படி ஒரு கோபம்? சரியாய் முகம் தெரியாத அந்த நபரிடம் அத்தனை மூர்க்கமாய் செயல்பட அந்த நபரும் அவளுக்கு கொஞ்சமும் சளைத்தவள் இல்லை. தன்னை சரியாக தற்காத்துக் கொள்ளவும் எதிர்த்து தாக்கவும் நன்றாகவே தெரிந்து வைத்திருந்தாள். சொல்லப்போனால் மதியவே திணறடித்தாள். மதி டாய்காண்டோ பிளாக் பெல்ட். அவளுக்கு சற்றும் சளைக்காமல் ஈடு கொடுக்க ஒரு கட்டத்தில் மதி கனமான ஒரு ஃப்ளவர் வாஸை எடுத்து அவளை தாக்க முடிவு செய்திருக்க வெகு மதி வெகு ஒரு கட்டத்தில் மதி கனமான ஒரு ஃப்ளவர் வாஸை எடுத்து அவளை தாக்க முயல வெகு அருகில் விழுந்த ஒரு மின்னலின் காரணம் அந்த அறையில் சில நொடி வெளிச்சம் பரவ மதி செய்ய இருந்ததை யூகம் செய்து அவள் அவள் கையை தடுத்து பிடிக்கவும் அவள் முகத்தில் அணிந்திருந்த மாஸ்க் கழண்டு விழவும் அந்த வெளிச்சத்தில் அவள் முகத்தை பார்த்த மற்ற மூவரும் பேர் அதிர்ச்சியில் நிற்க இடியின் சத்தத்தில் முதலில் நிஜ உலகிற்கு வந்தது ராஜிதான். அவள் அவளின் உதடுகள் மெல்ல அந்த அவளின் பெயரை முணுமுணுத்தது. சாய், நீ எப்படி? அட ஆமாங்க, இப்போ இங்க நடந்த அத்தனை கலவரத்திற்கும் சூத்திரதாரி நம் நாயகி சாய்தான்.
ஏன் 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 இந்த வேலை அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கும் புரியுதுப்பா. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த பக்கி தனியா இருந்தாலே தாறுமாறா யோசிக்கும். இப்போ கூட்டத்தோட வேற சேர போகுதா, இனி குண்டக்க மண்டக்க யோசிக்கும். அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், ஒன்றும் பண்ண முடியாது. ஃப்ளவர் வாஸை கீழே போட்டுவிட்டு அவளை பலார் என்று ஒரு அறை விட்டால் அவள் அதை தடுக்காமல் வாங்கி கொண்டாள் மற்றவள். அறிவு இருக்காடி உனக்கு? ஏன் உனக்கு தேவைப்படுதா மச்சி என்று நக்கல் தூக்கலாய் வந்தது வார்த்தைகள்.
ராஜி, அடியை நல்ல வாயில வருது, உனக்கு ஏண்டி இந்த தேவையில்லாத வேலை? பாதகத்தி, நீ பார்த்த வேலைக்கு எல்லாரும் அத்து பிடிங்கிட்டு ஓடி வந்திருக்கோம்.
ஏய் ஏய் இரு, இப்போ நீ மதியம் என்ன சொல்லி கூப்பிட்ட? ஏன் மச்சான் காது செவிடாயிருச்சா? அவள் பேசிய தோரணையிலும் பார்த்த பார்வையிலும்
உனக்கு உனக்கு உனக்கெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா? ஆமா ஆமா ஆமா, ஞாபகம் வந்துருச்சு. ஆங்காரமாய் வந்தது வார்த்தைகள். ஒருத்தனையும் உசுரோட விடமாட்டேன் கர்ஜனையாய் வந்தது வார்த்தைகள். அடுத்து என்னாச்சு அத அடுத்த எபிசோட்ல சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையில என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான கதைகளை கேட்கறதுக்கு மறக்காம JR novels and audios ஐ subscribe பண்ணுங்க. உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி.